ஹலோ காய்ஸ், நீங்க எல்லாருமே என்னோட தம்ப்நெயில் பார்த்துட்டு தீரன் எவ்வளவு இந்த யூடியூப்ல இருந்து சம்பாதிக்கிறான், அவனோட ஃபர்ஸ்ட் இன்கம் எவ்வளவு, எத்தனை லட்சம் வந்திருக்கும், இல்ல எத்தனை ஆயிரம் வந்திருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆர்வமா இந்த வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. உண்மைதான், எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை தான் இருக்கும். அந்த மாதிரி லிஸ்ட்ல நானும் ஒருத்தவன். எப்படி அப்படின்னு கேக்குறீங்கன்னா, எல்லாரும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கிறாங்களே, நம்மளும் எப்படி அதிகமா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஜூலை பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆரம்பிச்ச யூடியூப் சேனல் இது. ஆனா இது நாள் வர இந்த யூடியூப்ல எவ்வளவு சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னோட ஃபர்ஸ்ட் இன்கம் வரப்போகுது, அது எவ்வளவு அப்படின்றத இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது மூலமா நான் பட்ட செருப்படி, நான் பட்ட அவமானம், இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் ஏன் ஷேர் பண்ணணும் அப்படின்னா, இப்ப எல்லாருமே எல்லா யங்ஸ்டருமே எந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்காங்க அப்படின்னா, நம்ம எப்படியா சீக்கிரமா சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னேறி நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம கெத்தா நம்மளோட லைஃபை வந்து ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில தான் எல்லா இளைஞர்களுமே ஸ்போர்ட்டிவோட சுத்திக்கிட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி இளைஞர்கள்ல நானும் நானும் நீங்க முன்னாடி எல்லாம் பெரிய ஆளா வந்து காட்டணும், சொந்தக்காரங்க எல்லாம் மூஞ்சியில சாணியை கரைச்சு அடிக்கிற மாதிரி நம்மளும் பெரிய ஆள் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு கனவோட ஆசையில இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். ஆனா இதனால வர எந்த ஒரு வருமானமும் கிடையாது. ஆனா வரப்போகுது, அதை இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்ச யூடியூப் சேனல் இது. இந்த யூடியூப் சேனல் நான் எப்படி ஆரம்பிச்சேன், ஃபர்ஸ்ட் எந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்தேன் அப்படின்னா, மோட்டோ விளாக்கு முன்னாடி கப்புள் சேனல் அப்படின்னு நானும் என்னோட ஒய்ஃபும் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சோம். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்காம என்னோட சொந்தக்காரங்களுக்குலாம் அவ்வளவு ஒரு சந்தோஷம், வா தீரன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டான் அப்படி இப்படின்னு நல்லா தான் நினைச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா துளி அளவு கூட கிடையாது. அவ்வளவுதான், தீரன் இப்பதான் கல்யாணம் பண்ணா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டான், அவ்வளவுதான், இனி அவனே நாசமா போயிடுவான் அப்படின்னு, நான் சீக்கிரமே நாசமா போயிடுவான் அப்படின்னு ஒரு சந்தோஷமே தவிர அவங்களுக்கு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா அதுல காசு சம்பாரிச்சிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. சோ அந்த மாதிரி நானும் என் ஒய்ஃபும் நிறைய வீடியோ போடுறத பார்த்துட்டு ஆஹ் சரி ஆஹ் வெளியே வந்து வா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போனதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், இதுக்கெல்லாம் எங்க முன்னேற போகுது, சின்ன பிள்ளை மாதிரி கல்யாணம் முடிச்சு குடும்பம் நடத்துவாங்கன்னு பார்த்தா யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எங்க அப்பாவே என்னை கேவலமா திட்டுனாரு. இதுக்கப்புறம் இந்த கப்புள் சேனல்லாம் அந்த அளவுக்கு வியூஸ் போச்சு ஓரளவுக்கு இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அந்த கப்புள் சேனல் என்னால நடத்த முடியல. அதுக்கப்புறம் மோட்டோ விளாக் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட, அது அக்சசரிஸ் அது இதுன்னு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கோப்ரோ கேமரா அப்படின்னு ஒரு கேமரா ஒண்ணு வாங்கி நான் அதை மோட்டோ விளாக் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அதுலயே நல்ல வியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுவும் என்னால கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாற்பதாயிரம் ரூபாய் போட்டு வாங்கின கோப்ரோ இப்ப ரிப்பேரா போச்சு. அதை எங்க போய் சர்வீஸ் பண்ணணும்னு தெரியல. ஏன்னா இந்தியால அதுக்கு சர்வீஸ் சென்டர் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவ்வளவுதான், ஒரு வருஷம் யூஸ் பண்ணி அதோட அந்த கேமராவும் போச்சு. சரி, அதுக்கப்புறம் சரி முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, நம்ம ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே ஒரு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல உட்காந்து ஸ்டேபிளா உட்காந்து பேச ஆரம்பிச்சேன். அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா ஆரம்பிச்ச யூடியூப் சேனல் இப்ப, அதாவது நான் யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, யூடியூப் சேனல்லாம் உனக்கு செட் ஆகுமா, நூறு சப்ஸ்கிரைபர் வர்றதே ரொம்ப கஷ்டம், இதுல ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸ் வரணும். அதாவது நீங்க பாக்குறீங்களா இப்ப இந்த மாதிரி பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி லாங் வீடியோ, இந்த மாதிரி வீடியோ போய் கிட்டத்தட்ட நாலாயிரம் மணி நேரம் பார்க்கணும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டேன்னா அதை நீங்க ஒரு நிமிஷம் பார்ப்பீங்க, இல்ல ஒரு முப்பது செகண்ட் பார்த்துட்டு வெளியே போயிருவீங்க, உங்களுக்கு பிடிக்காது. அப்ப அந்த முப்பது செகண்ட் ஆட் ஆகணும். இந்த மாதிரி பத்து செகண்ட், இருபது செகண்ட், முப்பது செகண்ட், ஒரு செகண்ட், ரெண்டு செகண்ட், இந்த மாதிரி ஆடாயி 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 கிட்டத்தட்ட நாலாயிரம் மணி நேரம் வந்தா மட்டும்தான் நான் அந்த யூடியூப் சேனல்ல மானிட்டைசேஷன் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு அப்ளை பண்ண முடியும். சோ இந்த மாதிரி நான் இந்த இதை ரீச் பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆச்சு. இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இதை லாஸ்ட் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒன் இயர்க்குள்ள இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் சேர்த்து வச்சிருப்போம் பாருங்க, அதோட வாட்சிங் ஹவர்ஸ் வந்து இருக்க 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 கம்மியாகிட்டே வரும். இந்த மாதிரி வேற மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் ஒண்ணு இருக்கு. சரி, என் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறத பார்த்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்க. ஏன் நானே என்னோட ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பையன், அவன் வந்து யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தான். அவன் ஆரம்பிச்சதை பார்த்தா சரி நம்மளும் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். என்னோட நிறைய பேர் ஆரம்பிச்சாங்க, வீடியோ போட்டாங்க. என்னோட நல்லாவே அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல வியூஸ் போச்சு. எனக்கு கூட அந்த அளவுக்கு வியூஸே போகல, என்னோட சூப்பரா அவங்களுக்கு எல்லாம் வியூ போச்சு. சோ யூடியூப்ல வந்து மிகப்பெரிய ஒரு அல்காரிதம் என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்ல நம்ம போடுற வீடியோ சில பேருக்கு வியூஸே போகாது, சில பேருக்கு ரொம்ப அதிகமா போகும். சோ இப்படி ரொம்ப அதிகமா போறாங்க பாருங்க, அந்த கேட்டகரி தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங்ல போட்ட உடனே அவங்களுக்கு எல்லாம் செம்ம வியூஸ். ஏன் முன்னாடி வந்து சீன் போடுவாங்க, பாத்தியாடா நீங்களா என்னடா இத்தனை வருஷம் யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு, கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு, மூணு வருஷமா ஆச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் பாரு இப்பதான் போன மாசம் ஆரம்பிச்சேன், என்னை பத்தி அவ்வளவு வியூ போகுதுன்னு நல்லா பேசணும்டா, உனக்கு பேசவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மள கொஞ்சம் டாமினேட் பண்ற மாதிரி பேசினாங்க. சரி ஓகே இருக்கட்டும் அந்த மாதிரிலாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக யூடியூப் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நல்லா ஸ்டார்டிங்ல வியூஸ் கொடுத்தது போக போக கம்மி பண்ணும். யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே என்ன அப்படின்னா பொறுமை. யூடியூப்னு இல்ல, நீங்க எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது, இந்த விஷயத்த நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்காக வரக்கூடிய ரிசல்ட் நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. இப்ப என்ன எடுத்துங்க, நான் யூடியூப்ல வியூ போகுமா போகாதா அப்படின்னு சொல்லி புலம்புவேன். ஆனா இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன், அதுல வந்து ஒரு பத்தாயிரம் வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோ போவேன், அதுல ஒரு வியூ, ரெண்டு வியூ, மூணு வியூ தான் போகும், அவ்வளவுதான் போகும். வேணா என் சேனல்ல போய் உள்ள போய் பாருங்க, அப்படிதான் கிடக்கும். ஆனாலும் நான் அந்த ஒரு வியூ ரெண்டு வியூ போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாட்டேன். அடுத்த நாள் அதே ஸ்போர்ட்டிவோட நான் உட்காந்து வீடியோ போடுவேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் ரிசல்ட் எதிர்பார்க்கறதே இல்லை, நான் டெய்லி ஒரு வீடியோ போடணும். அதாவது என்னோட வேலையை நான் கரெக்டா பண்ணணும். அந்த யூடியூப் சேனல்ல இருந்து வீடியோ வர வியூஸ் வருதோ வரலையோ அது தேவையில்லை, நான் என்னோட வேலையை கரெக்டா பண்றேன் அப்படின்ற மாதிரி கரெக்டா பண்ணிட்டே இருப்பேன். ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, விட்டுட்டாங்க. ஸ்டார்டிங்ல நல்லா வியூஸ் போச்சுன்னு சொல்லி கெத்து காமிச்சவங்க எல்லாம் அதுக்கப்புறம் வீடியோல வந்து சுத்தமா வியூஸ் போகாதனால அவங்க வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா வியூஸ் போக மாட்டேங்குது அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அப்படியே யூடியூப் சேனல்ல அப்புறம் வந்து டெய்லி வீடியோ போட்டாங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டாங்க, அப்புறம் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை போட்டாங்க, அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போடுறதே இல்ல. சில பேர் வந்து சும்மா அப்பப்ப போடுறாங்க. அந்த மாதிரி ஃபார்ம் அவுட் ஆயிட்டாங்க. சோ இப்படி இருக்கக்கூடாது. நீங்க எந்த ஃபீல்டா இருந்தாலுமே தொடர்ந்து ஒரு விஷயத்த கன்சிஸ்டன்டா பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் பண்ணது அந்த ஒரு விஷயம் தான். இந்த கன்சிஸ்டன்டா நான் எப்ப ஆரம்பிச்சேன் அப்படின்னா மூணு வருஷமா பண்ணனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. லாஸ்ட் ஒரு ஒன் இயரா இந்த கன்சிஸ்டன்டா விடாம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். டெய்லி நம்ம வீடியோ பண்ணோம், வியூஸ் போகுதே இல்லையோ, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல சண்டை வரும், ஆனாலும் நான் சிரிச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி வந்து இன்னும் வீடியோ போட்டு தான் ஆகணும். ஏன்னா எனக்காக பார்க்க ஆடியன்ஸ் இருக்காங்களா இல்லையா, நான் வீடியோ போடலாம்னா நான் கேட்க கூட ஆள் இருக்காது. ஆனாலும் நான் டெய்லி வீடியோ போடுவேன். என் கேட்பாங்க, இன்னைக்கு நீ வந்து வீடியோ போடலன்னா உன்னை வந்து ஆடியன்ஸ் வந்து எவனா கமெண்ட் பண்ண போறானா, ஒரு பயம் வீடியோ பார்க்க மாட்டான், அப்புறம் ஏன் நீ வீடியோ டெய்லி போடுற அப்படின்னு சொல்லி எல்லாம் என்னை திட்டுவாங்க. இருந்தாலும் நான் வந்து டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அதுக்கான காரணம்னா நான் என்னோட வேலையை கரெக்டா பண்ணணும். இப்படி கரெக்டா பண்ண ஒரு காரணத்துக்காக இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தீரா உன்னால நூறு சப்ஸ்கிரைபர் கூட ரீச் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரை கெயின் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம். நீ ஒரு வீடியோ போட்டாலே அதை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் வாட்சிங் ஹவர்ஸ் வருது இப்படின்னு சொன்னவங்க மத்தியில நான் நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணேன். மானிட்டைசேஷன் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உன் சேனல் ஆல்ரெடி எனக்கு ரெண்டு காப்பி ஸ்ட்ரைக் வேற வந்துச்சு. லியோ படத்துல போய் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. காப்பி ரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சா சேனல் அவ்வளவுதான் பேன் பண்ணிடுவாங்க, அவ்வளவா வியூஸ் போகாது, அதுக்கப்புறம் வந்து ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு. தொண்ணூறு நாள் என்னோட யூடியூப் சேனலை யூடியூப் சேனலே பேன் பண்ணி என்னோட முடக்குனாங்க. வியூஸ் போகாம இருந்துச்சு. சுத்தமா வியூ வியூ அப்படியே சேனலே டிராப் ஆச்சு. அதையும் தாண்டி வந்து அந்த தொண்ணூறு நாளையும் பொறுமையா இருந்து அந்த தொண்ணூறு நாளும் விடாம கன்சிஸ்டன்டா வீடியோ போட்டு அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கையும் ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லா வியூ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கெயின் பண்ணேன். அதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீ கண்டிப்பா உன்னோட சேனலை நீ ஃபாலோ பண்ணிருக்க மாட்டேன், நீ கரெக்டா வீடியோ போட்டிருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நான் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணேன். திரும்ப யூடியூப்ல இருந்து கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு அப்புறம் you are a YouTube partner அப்படின்னு ஒரு மெயில் வந்துச்சு. அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கே, சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் நடந்துச்சு. அப்புறம் நான் யூடியூப்போட பார்ட்னர் ஆனேன். பார்ட்னர் ஆனதுக்கு அப்புறம் யூடியூப்ல நம்ம அதுக்கப்புறம் போடுற வீடியோக்கெல்லாம் காசு வர ஆரம்பிக்கும். அதாவது டாலர் கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிக்கும். நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஒரு வியூ ஒரு ஒன் கே வியூ போனா கூட ஒரு டாலர் சேர்ந்துருவோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் போனாதான் ஒரு டாலர் ரெண்டு டாலர் மூணு டாலர் இந்த மாதிரி சேர ஆரம்பிச்சிச்சு. ஆனா என்னோட சேனல்ல பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் போறது ரொம்ப அபூர்வம். என்னோட சேனல்ல இருநூறு வியூ, நூறு வியூ, அப்புறம் ஐநூறு வியூ, ஏதாவது ஒன்று ரெண்டு வீடியோ கொஞ்சம் ten K twenty K thirty K இந்த மாதிரி போயிருக்கு. இந்த மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் நான் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி என்னோட சேனல்ல போன வருஷம் காசு வர ஆரம்பிச்சிச்சு. ஆனா இப்போ மே மாசம் அடுத்த ஜூன் வரப்போகுது.
இப்பதான் என்னோட யூடியூப் சேனல்ல நூறு டாலர் சேரப்போகுது. அதாவது தொண்ணூத்தஞ்சு டாலர் சேர்ந்திருக்கு, இன்னும் அஞ்சு டாலர் மட்டும்தான் பாக்கி. இப்ப அந்த அஞ்சு டாலர் சேர்ந்துருச்சுன்னா அதை நான் மொத்தமா அடுத்த அடுத்த மாசம் வித்ட்ரா பண்ணேன்னா அதுக்கு அடுத்த மாசம் யூடியூப்ல இருந்து என்னோட அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். நூறு டாலர் அப்படின்னா எவ்வளவு வரும் அப்படின்னா, அமெரிக்கால ஒரு டாலரோட மதிப்பு வந்து இந்தியா மீன்ஸ் கன்வெர்ட் பண்ணோம்னா எண்பத்தி நாலு ரூபா, எட்டாயிரத்தி நானூறு ரூபா சம்திங். அந்த டாக்ஸ் எவ்வளவு பிடிப்பாங்க அதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கல. நான் வந்து இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணணும், யூடியூப்ல எப்படி மணி வரும், இந்த மாதிரி எல்லாம் நான் அதிகமா பார்க்கவே மாட்டேன். மானிட்டைசேஷன் பண்ணிட்டேன், அந்த மானிட்டைசேஷன் எப்படி அப்ளை பண்றது அதை பார்த்து அப்ளை பண்ணுவேன். அந்த மாதிரி நான் எதையுமே அட்வான்ஸா திங்க் பண்ணி, முக்கியமா ஒரே ஒரு காரணம், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா சர்வே பண்ணவே முடியாது. பணம் எனக்கு முக்கியமே இல்லை, என்னோட வேலையை நான் கரெக்டா பண்றேனா இல்லையா அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் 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 கொஞ்சமா சர்வே பண்ணலாம். அதான் என்னால எதுவுமே முடியாதுன்னு சொன்னாங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இவ்வளவு பண்ணிட்டேன். சரியா, இப்போ உங்க என்ன தோணும், இப்ப என்ன நீ பெரிய புடிங்கியா, பெரிய என்ன நிறைய சம்பாரிச்சு கிழிச்சு அப்படின்னா கிடைக்கல, இது இன்னும் சம்பாதிக்கல. இல்ல, திரும்பவும் சொல்லிக்கிறேன், உங்கள்ட்ட இந்த இடத்துல அழுத்தமா சொல்லிக்கிறேன், இன்னும் முன்னேறல அப்படின்றத. நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் இதை பத்தி ஷேர் பண்ணுங்க. டாடா, பை, சி.